இங்கே விறகு அடுப்பில் தான் செய்கிறாங்களா தான் அந்த டேஸ்ட் இருக்கு.
விறகு அடுப்புல
நம்ம விறகு அடுப்பில் செய்கிறபடியாக தான் ம் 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 இப்படி கடையில் வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
அதுண்ட டேஸ்ட் இருக்குது. மற்ற இடத்துல கேஸும் கடை எலக்ட்ரிக்கும் அது தானே. இது அந்த பாரம்பரிய விறகு அடுப்பு எல்லாம் வச்சு தேத்தண்ணி இது எல்லாம் வச்சு ரொட்டி எல்லாம் பாருங்க அங்கால இது மாதிரி போரோன மாதிரி வச்சு
ம் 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 இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். பொல் ரொட்டியும் சம்பலும்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காலையில் நான் என்ன உங்களோட ஷேர் பண்ண போகிறோன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் மறுபடியும் லண்டனுக்கு போக போகிறோம். சரியான கவலையான நாள் தான். யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ கொழும்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். கொழும்புக்கு போயிட்டு எங்களுக்கு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட். அப்போது அங்கே போகிற காணொலியை தான் நான் உங்களோட எடுத்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து பயணிக்கலாம். போகிற வழிகள் என்னெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சிறு காணொலியை எடுத்து பதிவு செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் இந்த காணொலி எடுக்கிறதுக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அங்கேருந்து லண்டன்லேருந்து ஊருக்கு வர்ற போது சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. இதே ஊர்லேருந்து திருப்பி போகிறது நினைக்க சரியான கவலையாக இருந்துச்சு. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை கண்டிப்பாக போக வேண்டியதால் போகிறோம். மறுபடியும் நாங்கள் வர்ற போதும் நான் பல காணொலிகள் எடுத்து உங்களுக்காக பதிவு செய்வேன் உறவுகளை. நீங்களும் வாங்க, இந்த காணொலியில் என்னோட சேர்ந்து பயணிக்கலாம்.
நாங்கள் இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் பல் ரொட்டி சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குங்க. விறகு அடுப்பில் தான் நல்லா செய்கிறாங்க. உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ ரொட்டி செய்கிறாங்க. இந்த விறகு அடுப்பில். ஆனால் இது நாங்கள் திருப்பி போக போகிறோம். அதால அந்த அளவுக்கு ஹெப்பியாக வர மாட்டேங்குது. நல்லா இருக்கு. சும்மா பொல் ரொட்டி சாப்பிட ரெடியோன்னு.
ரொட்டி சாப்பிட ரெடியாக வந்திருக்கிறோம்.
இங்கே பாருங்க, சம்பல் ரொட்டி.
ரொட்டி சம்பல்
சாப்பிட்றீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். பொல் ரொட்டியும் சம்பலும். வேறு லெவலில் இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ம் ம் இந்த கடைக்காக தான் ரோட்டில் ஒரு சாப்பாடு கடையுமே இல்லாமல் தேடி தேடி வந்தோம். நாங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்படி ஒரு கடையில் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சாம்மா பொல் ரொட்டி.
பொல் ரொட்டியும் அவங்களோட அந்த சம்பலும் நல்லா இருந்தது.
ம்
அந்த டீ தான் பார்க்குறேன், தான் குடிச்சு பார்க்க போகிறேன்.
சரி சரிங்க.
டீ ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ரொட்டி சம்பல் அந்த ஓலை கூரைக்கு கீழே இருந்து சாப்பிட்றதெல்லாம் ஒரு சந்தோஷம்.
எப்படி பொல் ரொட்டி? ம் ம் சந்தோஷம் தானே. இது கோடி கிடைச்சி கொடுத்தாலுமே கிடைக்காது.
இங்க விறகு அடுப்புல தான் செய்யறாங்களா தான் அந்த டேஸ்ட் இருக்கு.
விறகு அடுப்புல
நம்ம விறகு அடுப்புல செய்யறபடியா தான்.
அது டேஸ்ட் இருக்குது. மற்ற இடத்துல கேஸும் கடை எலக்ட்ரிக்கும் அது தானே அம்மா.
ம் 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 இப்படி கடையில வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
இது அந்த பாரம்பரிய விறகு அடுப்பு எல்லாம் வச்சு தேத்தண்ணி இது எல்லாம் வச்சு ரொட்டி எல்லாம் பாருங்க அங்கால இது மாதிரி போரோன மாதிரி வச்சு
ம் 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 ம்
ரொட்டி எல்லாம் செய்யறாங்க. நல்லா இருக்கு.
ம்.
நாங்கள் இப்போது இங்கே ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம், ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கு. இங்கேருந்து நாங்கள் துபாய்க்கு போகிறோம். துபாயிலேருந்து நாங்கள் லண்டனுக்கு. எங்களுக்கு துபாயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் ஃப்ளைட் வரதுக்கு 2 ஹவர்ஸ் டிரான்சிட் டைம் இருக்குது. அங்கேருந்து வரைக்கும் எங்களுக்கு 10 ஹவர்ஸ் டிரான்சிட் டைம் இருந்துச்சு. இங்கேருந்து நாங்கள் போகிற போது 2 ஹவர்ஸ் தான். அப்போ குயிக்காக நாங்கள் போயிட்டு ஃப்ளைட்டில் இருந்துட்டோம்னு சொன்னால் ஓகே.
சரியான கவலையோட நாங்க மறுபடியும் லண்டனுக்கு போறோம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லண்டன்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போய்க்கு 10 ஹவர்ஸ் டிரான்சிட் போட்டிருந்தோம். அப்போ அதால் வெளியெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அதை நான் காணொலியாக எடுத்து பதிவு செஞ்சிருந்தேன். வெளியெல்லாம் போயிட்டு பார்த்தோம். ஆனால் ஸ்ரீலங்காவிலேருந்து நாங்கள் லண்டனுக்கு போய்க்கு எங்களுக்கு 2 ஹவர்ஸ் தான் டிரான்சிட் டைம் போட்டிருந்தோம். என்ன சொல்லி சொன்னால் வெளியால் போயிட்டு பார்க்குற மனநிலைமையும் இருக்காது. என்ன சொன்னால் உறவுகள் எல்லாரையுமே விட்டுட்டு வாரதே பெரிய ஒரு கவலை தானே.
ம். ம். இதான் எங்களோட ஃப்ளைட். ம். இதுதான். ம். ம். எங்கட லண்டனுக்கு போகிற ஃப்ளைட் பெருசு என்ன ஸ்ரீலங்காவில். ம். நாங்கள் கீழ்த்தட்டில் போனோமா?
Haven't been here for a while.
I hope இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ரொம்பவே பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன் உறவுகளே. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட UK Tamil trend channel ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே. இது வரைக்கும் என்னோட சேர்ந்து எல்லா காணொலிகளையுமே பார்த்து உங்கள் ஆதரவை தந்த உங்கள் எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றிகள். நான் இங்கே வந்து லண்டனுக்கு வந்துட்டு இருந்தானே நீங்கள் நான் வெளியால் போயிட்டு என்னெல்லாம் பார்க்குறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காணொலியாக எடுத்து பதிவு செய்வேன் உறவுகளே. மறுபடியும் என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன் உறவுகளே. Thank you for வாட்சிங். See interesting video. Bye.